S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு நல்ல ஒரு வளமான அற்புதமான கன்று மாட்டுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இது ஒரு மூன்றாம் நீத்து கன்று மாடுங்க. கிடாரி கன்று என்று இன்றோடு ரெண்டு நாட்களாகிறதா சொல்கிறாருங்க. முந்த நாள் கிடாரி கன்று என்ற ஒரு அழகான மாடுங்க. நல்ல ஒரு பக்கா குவாலிட்டியில் வளமான ஒரு கிடாரி கன்றுங்க. தாய் மாடு எந்த அளவுக்கு நல்ல உயர நீளத்தில் இருக்குது, அதே மாதிரி குட்டியாக ஒரு அழகான கிடாரி கன்று இருக்குது. சூப்பரான மாடாக இருக்குங்க. பதினைந்து லிட்டர் கறவை கொடுக்கும், பதினைந்து லிட்டர் கறவைக்கு தோக்காது அப்படின்றாங்க. ஒரு நல்ல ஒரு அற்புதமான மடியமைப்போடு இருக்குது. லைட்டாக உடச்சில் இருக்கக்கூடிய மாடு இருந்தாலுமே நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடு அப்படின்னே சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். ஒரு கருப்பு சட்டையில் ஒரு அற்புதமான ஹெச்எஃப் மாடாக இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. நாலு காம்புமே கருங்காம்பு தான். கறவைக்கு கால் நனைக்க வேண்டியதில்லை. பெண்கள் குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள் கிட்டேருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. நல்ல ஒரு கம்மி பட்ஜெட்டில் நல்ல ஒரு ஹெச்எஃப் மாடு பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. இவர் சொல்லக்கூடிய விலையிலேருந்தே அந்த விலையை அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்றாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் ஐம்பத்தி ஏழாயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையுமே முன்பின் அனுசரித்து கொடுத்துருவாங்க. மூன்றாம் நீத்து மாடு, பதினைந்து லிட்டர் கறவை கொண்ட மாடு, கிடாரி கன்றோடு இருக்குது. ரெண்டு நாள் தான் ஆகுது ஈனி. பதினைந்து லிட்டர் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி கொடுக்கலாம். காம்புக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. வண்டி வசதியாக அவங்க கிட்டே இருக்குது. உங்கள் வீட்டிலே கொண்டு வந்து இறக்கிடுவார். அட்வான்ஸ் அமௌண்ட்டை பே பண்ணிங்கனாலுமே போதுங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T Farm YouTube channel contact பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.